வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. மறந்து போனவனுக்கு மகாலயம் அப்படின்னு தமிழ்ல ஒரு வாக்கியம் இருக்குங்க. அதாவது இத்தனை வருஷமா என்னுடைய முன்னோர்களுக்கு நான் திதி தர்ப்பணம் கொடுக்க மறந்துட்டேன், கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு அமையல, இல்ல அவங்களுடைய திதியே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க கூட மகாளய அமாவாசையாகிய புரட்டாசி அமாவாசையாகிய இந்த ஒரு நாள்ல உங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமா இத்தனை வருஷம் நீங்க செய்யாம விட்டு இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கும். இத்தனை வருஷம் நான் செய்யாம விட்டதுனால நிறைய நற்பலன்கள் எனக்கு கிடைக்காம போயிருக்குமே அப்படின்னா அந்த பலன்களும் இந்த ஒரு நாள் செய்வதன் மூலமா நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மகாளய அமாவாசை வழிபாடு நம்ம எப்படி செய்யணும், நம்மளுடைய வீட்டுல நம்ம என்னென்ன செய்யணும், யார் யாரெல்லாம் தர்ப்பணம் செய்யலாம் செய்யக்கூடாது, இந்த வழிபாடை எப்படி செய்வதுங்கிறத பத்தி தான் முழு விளக்கத்தையும் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதினஞ்சு நாட்களை தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவோம். புரட்டாசி அமாவாசையை தான் நம்ம மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மொத்த நாட்களும் மகாலயம் அல்லது மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை வருஷமா நீங்க எப்பவுமே வருஷா வருஷம் உங்களுடைய முன்னோர்களுக்கு அவங்க இறந்த அந்த திதியில நீங்க திதி தர்ப்பணங்கள் செய்திருக்கணும். அது போக மாதம் தொடக்கத்திலையும் கிரகணத்திலையும் அமாவாசைகளையும் நிச்சயமா தர்ப்பணம் செய்திருக்கணும். பொதுவா வருஷத்துக்கு தொண்ணூத்தாறு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இத்தனை தர்ப்பணங்களையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அன்னைக்கு வேற ஏதாவது வேலை வந்துடுச்சு, இல்ல செய்ய முடியாம போயிடுச்சு, சில பேருக்கு தன்னுடைய முன்னோர்களுடைய திதியே தெரிஞ்சிருக்காது, அப்படி நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு நாட்கள் நீங்க செய்வதன் மூலமா அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இந்த பதினஞ்சு நாள் நான் அந்த பதினாலு நாள் நான் தவற விட்டுட்டேன், மகாலயபட்சம் வந்ததே எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்க கூட இந்த மகாளய அமாவாசை ஒரு நாள்ல தர்ப்பணம் செய்தால் போதும். ரொம்ப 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 விசேஷமான நாள் இது. அதுக்காக நான் மத்த நாள்லாம் செய்யாம இருக்கட்டுமா, இந்த ஒரு நாள் செஞ்சா போதும், இதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டோமா நீங்க யோசிக்க கூடாது. மத்த நாள்லாம் செஞ்சுட்டு இதையும் நீங்க சேர்த்து செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவா அமாவாசைகள்லயே ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசியில வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை மூன்றுமே விசேஷமானது. ஆடி அமாவாசையிலையும் தை அமாவாசையிலையும் நீங்கள் தவற விட்டுருந்தீங்கன்னா கூட இந்த மகாளய அமாவாசையில நிச்சயமா பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யுங்க. இது செய்வதன் மூலமா உங்களுக்கு ரொம்ப நாளா திருமணம் ஆகாம இருக்கு, இல்ல ரொம்ப நாளா குழந்தை வரம் இல்லாம இருக்கு, இல்ல யாருக்காவது நோய் வந்துட்டே இருக்கு அப்படின்னா அதற்கு பித்ரு தோஷங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். நீங்க இத்தனை நாளா செய்யாம விட்டதுனால உங்களுடைய பித்ருக்கள் கோவப்பட்டிருந்திருக்கலாம், அதனால உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கலாம். சோ இதுல நீங்க மகாலய அமாவாசையில திதி தர்ப்பணம் செய்வதன் மூலமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சீக்கிரமே நிவர்த்தி ஆகும். இந்த மகாலயம்ங்கிறது என்ன காலகட்டம்னா, பித்ருக்கள் எல்லாருமே பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நம்மளை வாழ்த்தக்கூடிய பதினஞ்சு நாட்கள். பதினஞ்சு நாட்கள் அவங்க இந்த பூமிக்கு வந்து தங்கி இருந்து எனக்கு சரியாக என்னுடைய குடும்பத்தினர் திதி தர்ப்பணம் செய்கிறார்களா, சரியா எனக்காக செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் அவங்க செய்யறாங்களா அப்படிங்கிறத பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அதுக்கான நாட்கள் தான் இந்த பதினஞ்சு நாட்கள். சோ இந்த பதினாலு நாள் செய்ய முடியாம போயிட்டாலும் பரவாயில்ல, இந்த மகாளய அமாவாசை ஒரு நாள் நிச்சயமாக செய்யுங்க.
அமாவாசை வழிபாடை நீங்க மூன்று வகையாக செய்யலாம். முதல் வகை ஸ்ராத்தமாக செய்வது. அதாவது வருஷ வருஷம் வீட்டுல எப்படி திதி செய்வீங்களோ அது மாதிரியே முழுவதுமா ஹோமம் வளர்த்து ஸ்ராத்தமாக முழுசா செய்வது. ரெண்டாவது ஹிரண்யமாக செய்வது. எனக்கு ஹோமம் வளர்த்தி செய்யற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்ல, ஆனா நான் என்னுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க ஹிரண்யமாக செய்யலாம். அதாவது அரிசி வாழைக்காயை வைத்து அதுல ஒரு தட்சணையோ இல்ல வேஷ்டியோ வச்சு யாராவது ஒரு அந்தணருக்கு அதை தானமாக கொடுப்பது. அது கூடவே சேர்த்து அன்னதானமும் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மூன்றாவது தர்ப்பணமாக செய்வது. இருக்கிறதுலேயே எளிமையான வழிமுறை இந்த தர்ப்பணமாக செய்வதுதான். இதற்கு ரெண்டே பொருள் தான் தேவை, வெறும் எள்ளும் தண்ணீரும். எள்ளும் தண்ணீரும் விட்டு முன்னோர்களை மனசுக்குள்ளேயே வழிபட்டு நீங்க அந்த எள்ளும் தண்ணீரையும் ஒரு தட்டில் விட்டு இதை தர்ப்பணமாக செய்வது. பொதுவாக அமாவாசை வழிபாடு, திதி தர்ப்பணங்கள் எல்லாமே நதி இருக்கிற இடத்துல செய்யறது ரொம்ப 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 விசேஷமானது. நீங்க இருக்கக்கூடிய ஊர்லயோ இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ நதி இருக்கு, அந்த இடத்துல யாராவது ஒரு புரோகிதர் உங்களுக்கு இதை செய்து வைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நிச்சயமா அங்க போய் செய்யுங்க. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய திலதர்ப்பணபுரி ஆகட்டும், இல்ல ஸ்ரீவாஞ்சியம் ஆகட்டும், கடலூர்ல இருக்கக்கூடிய பாடலீஸ்வரர் கோவில் ஆகட்டும், விருத்தாச்சலத்துல இருக்கிற விருத்தகிரீஸ்வரர் கோவில் ஆகட்டும், பவானியில இருக்கிற சங்கமேஸ்வரர் கோவில் ஆகட்டும், இந்த கோவில்கள் எல்லாமே நீங்க செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது போக இன்னும் ஏகப்பட்ட கோவில்கள்லயும் அந்த கோவிலின் குளத்திலையும் இந்த திதி தர்ப்பணம் செய்யப்படுது. சோ உங்க ஊர்ல எது உங்களுக்கு பக்கமாக இருக்கோ அந்த கோவிலுக்கு போய் நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முடிஞ்சவங்க காசி ராமேஸ்வரத்துக்கு போய் செய்யலாம். நீங்க செய்யக்கூடிய இத்தனை வருஷத்துல ஏதாவது ஒரு மகாளய அமாவாசையாவது நிச்சயமாக காசி ராமேஸ்வரத்துல போய் செய்யுங்க. அப்படி செய்யறது ரொம்ப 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 விசேஷமானது. முடிஞ்சா எல்லா வருஷமும் செய்யலாம், ஆனா எல்லா வருஷமும் போக முடியாது. சோ ஒரு வருஷம் காசி ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, மத்த வருஷங்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நதி தீரத்துல நீங்க செஞ்சுக்கலாம். அப்படி என்னால நதிக்கு போக முடியாது, நான் வீட்டுல இருந்துதான் வழிபடணும் அப்படிங்கிறவங்க வீட்டுல இருந்தும் தாராளமாக தர்ப்பணம் செய்யலாம். இந்த வருஷம் மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வர இருக்கு. அன்னைக்கு காலையில பன்னெண்டு மணிக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு தர்ப்பணத்தை செய்து முடிச்சிருங்க. உச்சி வேளைக்குள்ள தர்ப்பணம் செய்யணும். சோ பன்னெண்டு மணிக்குள்ள முடிச்சிருங்க. அது மட்டும் இல்லாம பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரைக்கும் யமகண்டம் இருக்கு. சோ நீங்க படையலிட்டு வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா ஒன்றரை மணிக்கு மேல படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தர்ப்பணமே முடிச்சிருந்தாலும் கூட அந்த யமகண்ட வேளையில படையலிட்டு வழிபாடு செய்யறதை செய்யாதீங்க. ராகு காலம் யமகண்டம்ல இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. சோ நீங்க ஒன்றரை மணிக்கு மேல பொறுமையா படையலிட்டு முன்னோர்களை வழிபட்டு மறக்காம குலதெய்வத்தையும் வழிபட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க சாப்பாடே சாப்பிடலாம். அதே இப்ப நீங்க வீட்லயே தான் தர்ப்பணம் எளிமையாக செய்ய போறீங்க அப்படின்னா காலையில எழுந்து எப்பவும் போல நீங்க குளிச்சுட்டு வீட்டை சுத்தப்படுத்தி முடிச்சதுக்கு அப்புறமாக விளக்கேற்ற கூடாது. மறந்துடாதீங்க, தர்ப்பணம் முடியிற வரைக்கும் விளக்கேற்ற கூடாது. வீட்டுல நீங்க வருஷா வருஷம் செய்யக்கூடிய திதி தர்ப்பணமாகட்டும், அந்த திதி தர்ப்பணத்திற்குமே விளக்கேற்ற கூடாது. திதி செய்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் விளக்கேத்தணும். சோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, விளக்கேத்த கூடாது. விளக்கேற்றாமல் நீங்க வெறும் வயிற்றில் விரதம் இருந்துதான் தர்ப்பணம் செய்யணும். அப்படி நீங்க எழுந்து குளிச்சு முதல் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள தர்ப்பணம் செஞ்சுடுவீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பசி தாங்குவீங்கன்னா தாராளமாக முழு விரதம் இருக்கலாம். அப்படி நீங்க ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும், எனக்கு பசியெல்லாம் தாங்காது அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பால் குடிச்சுக்கலாம். காஃபி அந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் நீங்க குடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்க சாப்பாடே சாப்பிட்டுக்கோங்க. சோ தர்ப்பணம் நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறமா படையலிட்டு வழிபாடு நிச்சயமாக செய்யணும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க காலையில ஏதாவது உணவு சாப்பிடுறதுன்னா சாப்பிட்டுக்கலாம். அவங்க வெறும் வயிற்றோட சமைக்க கூடாது, பட்டினியாக சமைக்க கூடாது. சோ அவங்க ஏதாவது ஒரு சாப்பாடு ரொம்ப எளிமையா ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுட்டு அவங்க சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சு சமையல் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க மத்தியானம் ஒரு மணிக்கு மேல இந்த தர்ப்பணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பொறுமையாக படையலிட்டு ஒரு மிகப்பெரிய வாழை இலையை விரிச்சு என்னென்னலாம் அன்னைக்கு வீட்டுல சமைச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் அந்த வாழை இலை மேல பரத்தி உங்களுடைய குலதெய்வத்தை முதலில் நினைத்து வழிபடணும். குலதெய்வத்தை நிச்சயமாக அன்னைக்கு நீங்க வழிபடணும். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதற்கடுத்து உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் ஞாபகம் இருக்காங்களோ, கொள்ளுப்பாட்டி கொள்ளு தாத்தா வரைக்கும் யார் ஞாபகம் இருக்காங்களோ எல்லாரையும் மனசுல நினைச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த இலையில அன்னைக்கு யாரு விரதமாக இருந்திருக்காங்களோ, யாரு தர்ப்பணம் செஞ்சிருக்காங்களோ அவர்கள் தாராளமாக அந்த இலையில் இருக்கக்கூடிய உணவை சாப்பிடலாம். ஆனா சில பேரு வீட்டினுடைய வழக்கம் அது கடவுளுக்கு படைத்த இலை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அந்த இலையில சாப்பிட மாட்டாங்க. அப்படி உங்க வீட்டுல அதுல சாப்பிடுறது வழக்கம் இல்ல அப்படின்னா நீங்க தனியா இலை போட்டு பரிமாறி சாப்பிட்டுக்கோங்க. அந்த இலையில இருக்கக்கூடிய உணவுகளை மறக்காம நதியில கொண்டு போய் சேர்த்துடுங்க. உங்க வீட்டுல யாராவது ரொம்ப வயதானவங்க பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க தாராளமா அந்த இலையில சாப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி வழக்கம் இல்லைன்னா அந்த இலையில சாப்பிடுறத நீங்க தவிர்த்துக்கலாம். அதே போல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அன்னைக்கு மாதவிடாய் ஆகிட்டாங்க அப்படின்னா நாங்க திதி தர்ப்பணம் செய்யலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கு. திதி தர்ப்பணம் செய்ய போறது ஆண்கள் தான் அப்படிங்கிறதுனால இதுல பெண்கள் கணக்கே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் ஆயிட்டாங்க அப்படின்னாலும் கூட அந்த வீட்டு ஆண்கள் நிச்சயமாக திதி தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அப்ப யாரு சமையல் செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அக்கா தங்கைகள் யாராவது இருந்தாலோ, இல்ல உங்க மனைவியினுடைய அக்கா தங்கைகள் யாராவது இருந்தாலோ, இல்ல உறவினர்கள்ல வேற யாராவது ஒரு பெண்கள் இருக்காங்க அப்படின்னாலோ அவங்கள உங்களுடைய வீட்டுக்கு வர வச்சு நீங்க அவங்கள சமையல் செய்ய சொல்லலாம். அப்படி யாருமே வரத்துக்கு இல்ல உறவினர்கள் அப்படின்னா சமையல் செய்வதற்குனே சில பேர் இருக்காங்க. அதாவது இதற்குனே சில பேர் இருக்காங்க. அவங்க உங்க வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு புது வஸ்திரம் உடுத்தி ஈரப்புடவைய உடுத்தி உங்க வீட்டிலேயே சமைச்சு கொடுப்பாங்க. அப்படி யாரையாவது நீங்க சமைக்க சொல்லி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சில பேர் வீட்டிலேயே சமையல் செஞ்சு நிறைய பேருக்கு விற்கிறாங்க. அதாவது கடையில வாங்காம நிறைய பேர் வீட்லயே இதுக்காகனே சமையல் செய்யறவங்க இருக்காங்க. அப்படி வீட்டுல சமைச்சு கொடுக்கறவங்க கிட்ட காசு கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த ஒரு நாள் மட்டும் வீட்டில் செய்த சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடணும். நீங்க கடையில வெங்காயம் பூண்டே சேர்த்தாம சமைக்கிறாங்க, கடையில அசைவம் கிடையாது சைவம் தான் சமைக்கிறாங்க அப்படின்னாலுமே கூட கடையில் நீங்க எதுவும் வாங்க கூடாது. ஏன்னா முன்னோர்களுக்கு படையலிடுவது நீங்கள் சமைத்த உணவாகத்தான் இருக்கணும். இந்த திதி தர்ப்பணம்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா சாயந்தரமா நீங்க வீட்டுல விளக்கேற்றி விட்டு, தர்ப்பணம் முடிஞ்ச உடனேவே நீங்க விளக்கேற்றிடலாம். அது போக சாயந்தரம் எப்பவும் போல ஆறு மணிக்கு விளக்கேத்துற மாதிரி சாயந்தரம் விளக்கேற்றி விட்டு கோவிலுக்கு போய் நீங்க ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சா அதையும் சேர்த்து செய்யுங்க. யார் யார் தர்ப்பணம் செய்யலாம், யார் யார் தர்ப்பணம் செய்யக்கூடாது, இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. நான் ஏற்கனவே மகாலயபக்ஷம் வீடியோல இதை பத்தி சொல்லியிருக்கேன், ஆடி அமாவாசை வீடியோலயும் இதை பத்தி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஏற்கனவே நீங்க பாத்திருக்கீங்கன்னா இந்த ஒரு போர்ஷனை தாராளமா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க பார்க்கல, இந்த வீடியோல தான் ஃபர்ஸ்டா கேள்விப்படுறேன்னா நீங்க இதை முழுசா பாருங்க. சோ பெண்கள் தர்ப்பணம் செய்யவே கூடாது. நீங்க கன்னியா பெண்ணா இருந்தாலும் சரி, சுமங்கலியா இருந்தாலும் சரி, கைப்பெண்ணா இருந்தாலும் சரி, வயதான பெண்ணா இருந்தாலும் சரி, எந்த கேட்டகிரியா இருந்தீங்கனாலுமே நீங்க தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதற்கு பதிலா என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க சமைச்ச வீட்டுல படையலிட்டு வழிபாடு செஞ்சு வழிபாடை சிம்பிளாக முடிச்சுக்கலாம். நீங்க பெண்கள் மட்டும்தான் வீட்டுல இருக்கீங்க, வீட்டுல ஆண்களே இல்ல, ஒரு அம்மா அவங்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் தான் இருக்காங்க, அவங்களுடைய அப்பா தவறிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல நாலு பேருமே பெண்கள்ங்கிற பட்சத்துல படையலிட்டு வழிபாடு மட்டும் செஞ்சுக்கோங்க. யாராவது ஒரு ஆண் இருக்காங்க, உங்களுடைய மகனோ இல்ல உங்களுடைய கணவனோ யாராவது ஒரு ஆண் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆண் நிச்சயமாக தர்ப்பணம் செய்யலாம். இப்ப நான் சொல்ல போறது எல்லாமே ஆண்களுக்கு மட்டும்தான். யார் யார் தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னா, தாய் தந்தை அற்றவர்கள் தர்ப்பணம் செய்யலாம், தாய் தந்தை காலமானவர்கள் செய்யலாம், தாயோ தந்தையோ யாராவது ஒருத்தர் காலம் ஆயிட்டாங்கன்னா அந்த ஆண்மகன் செய்யலாம். தன்னுடைய மனைவி காலம் ஆயிட்டாங்கன்னா கணவன் நிச்சயமாக செய்யணும். அந்த கணவனுக்கு ஒரு மகன் இருக்கும் பட்சத்துல அந்த மனைவிக்கு கணவனும் செய்யணும், மகனும் செய்யணும், ரெண்டு பேருமே நிச்சயமாக செய்யணும். பொதுவா அப்பா அம்மா உயிரோடு இருக்கும் பொழுது தர்ப்பணம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காலமா இருக்கிறது அம்மா அப்படிங்கிறப்போ அப்பாவே இருந்தாலும் கூட மகன் நிச்சயமாக செய்யணும். உங்களுக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க உறவினரா இருக்கீங்க, அண்ணனாவோ தம்பியாவோ இந்த மாதிரி உறவினரா இருக்கீங்க, அவங்களுக்கு தர்ப்பணம் செய்ய யாருமே இல்லை அப்படின்னா நீங்க தாராளமாக செய்யலாம். இல்ல உங்களுடைய நண்பரோ சகோதரரோ யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு உறவினர்களே யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் உங்களுக்கு நண்பரா இருக்கேன் அப்படின்னா அப்படி அனாதையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க தாராளமாக திதி தர்ப்பணம் செய்யலாம். அதுல எந்த தவறும் கிடையாது. சோ ஆண்கள் செய்ய போறீங்க அப்படின்னா இந்த கேட்டகிரியில இருக்கீங்களான்னு பாத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்காங்கன்னா நீங்க யாருக்குமே திதி தர்ப்பணம் செய்யக்கூடாது. எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நான் என்னோட தாத்தா பாட்டிக்கு செய்யலாமா அப்படின்னா நிச்சயமாக நீங்க செய்யக்கூடாது. நான் சொன்ன மாதிரி வேற வழியே இல்ல, இவங்களுக்கு நான் மட்டும்தான் உறவினர், இவங்களுக்கு நான் மட்டும்தான் நண்பன், செய்யற இடத்துல நான் மட்டும்தான் இருக்கேங்கிற பட்சத்துல நீங்க செய்யலாம். ஆனா செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்கன்னா அவங்க செய்யட்டும். உங்களுக்கு அப்பா அம்மா இருக்கும் பொழுது நீங்க செய்யக்கூடாது. அப்படி உங்களுடைய அப்பா இருக்காரு, அவருக்கு செய்ய விருப்பம் இல்ல, ஆனா என்னுடைய தாத்தாவுக்கு நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா உங்களுடைய அப்பாவை ஒரு தர்பையை உங்களுக்கு தாரை வார்த்து தர சொல்லி நீங்க தர்ப்பணம் செய்யறதுக்கான அந்த உரிமையை பெற்று உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அப்படிதான் செய்யலாமே தவிர அப்பா இருக்கும் பொழுது அவருடைய அனுமதி இல்லாமல் உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு நீங்க செய்யக்கூடாது. நீங்க விடக்கூடிய எள்ளும் தண்ணீரும் என்னதான் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பித்ருக்கள் வேறொரு பிறவி எடுக்காமல் பித்ருலோகத்துல இருக்காங்க, அவங்களுக்கு கர்ம வினை எதுவுமே கிடையாது, பித்ருலோகத்துல சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அங்க அவங்களுக்கு உணவாக இந்த எள்ளும் தண்ணீரும் போய் சேரும். அங்க அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடாக அது அவங்களுக்கு கிடைக்கும். இதே அவங்க கர்ம வினை காரணமா ஏதோ ஒரு பிறவி எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த பிறவியில் அவங்களுக்கு அது உணவாக கிடைக்கும். உதாரணத்திற்கு அவங்க ஒரு குழந்தையாக பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு பசிக்கும் பொழுது அந்த குழந்தை அழும் முன்னே அந்த தாயார் வந்து உணவு கொடுத்திருப்பாங்க. சோ அப்படி நீங்க கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணீரும் அவங்க பிறவி எடுத்திருந்தாலும் பித்ருலோகத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு தேவையான உணவாக அவங்களுக்கு கேட்காத நேரத்திலேயே அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். சோ நீங்க விடக்கூடிய எள்ளும் தண்ணீரும் எந்த வகையிலுமே வீண் போகல, எந்த வகையிலுமே அது பிரயோஜனமற்றது கிடையாது. சோ நிச்சயமா தர்ப்பணத்தை தைரியமா செய்யுங்க. இந்த மகாளய அமாவாசையில என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத பத்தி நான் விளக்கமா இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் வரதா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா அதற்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். நீங்க வேற ஏதாவது விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், வேற ஏதாவது விஷயத்தை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஆன்மீகம் ரிலேட்டடா கண்டிப்பா நான் உங்களுக்கு அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.